நாங்க சத்தீஸ்கர் இதுல வெற்றி பெற்று தான் இருக்கிறோம், தெலுங்கானால வெற்றி பெற்றிருக்கிறோம். அகைன் இந்த கேள்வி கேட்கிறோம். கர்நாடகால வெற்றி பெற்றிருக்கிறோம். கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரியான குறைபாடுகள் இவிஎம்ல இருக்குதுன்னு நான் வேணுமோ, இது வந்து ஆணவத்துடைய உச்சகட்டம். என்னன்னா எங்கேயுமே ஜெயிக்காத மாதிரி. ஏன் இப்ப நாங்க ஒண்ணுமே இல்லை, என் கண்ணுக்கு தெரியிற வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் கூட இல்லையப்பா அப்படின்னு மோடியை கலாய்ச்சாரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஆயிருக்கும். அப்பவும் கேள்வி கேட்கிறோம். கீர்த்தனமா இல்லையா? இமாலய வெற்றியை வந்து வயநாட்டுல அடைஞ்சிருக்கிறோம் தலைவர் ராகுல் காந்தி. தலைவர் ராகுல் காந்தியை வந்து ஏமா உன் பொண்ணு வந்து மாட்டு நாக்கெல்லாம் விக்குது, வெளியே நீ வீகன்னு சொல்ற, உன் பொண்ணு மாட்டு நாக்கெல்லாம் விக்குதேமா கோவால அப்படின்னு கேள்வி கேட்டா, if ராகுல் Gandhi has got the audacity to face me in Raebareli, அங்க வந்து என்ன ஜெயிக்க சொல்லு அப்படின்னு ஜெயிச்சிட்டோம். கேவலமா தோத்த நீ ஸ்மிருதி இரானி, உனக்கு இப்ப அட்ரஸே இல்லை அரசியல்ல. இப்போ தான் கேட்கிறோம். ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், வெற்றி பெற்றுக் கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத சுமைகள். இமாலய வெற்றியை பெற வேண்டிய எங்களை, எங்களுடைய வெற்றியை நீங்கள் சுருக்குகிறீர்கள். பிரதமராக இருக்க வேண்டிய ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்கட்சி, இப்படி புரிஞ்சுக்கங்க, பிரதமராக இருக்க வேண்டிய தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கு காரணம், அடித்து சொல்கிறேன், 100க்கு 100% தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் வழிமுறையின் முறைகேடுகள்.